வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்பராமாயணம் அயோத்தியா காண்டம் திருவடி சூட்டுப் படலம். பரத்வாச முனிவர் பரதனுடன் வந்த அனைவரையும் எதிர்கொண்டு வரவேற்றார். தன்னை வரவேற்ற முனிவரை பரதன் தந்தையைப் போல நினைத்து தாழ்ந்து வணங்கினான். வணங்கிய பரதன் மேல் அன்பு கொண்டு பரத்வாசர் அவனுக்கு அளவற்ற நன்மைகளை தரக்கூடிய வாழ்த்து மொழிகளை சொல்லி அருளினார். பின்பு அவனை நோக்கி, ஐயனே, நீ பெற்ற ராஜ்யத்தை ஆளாமல் இப்படி தவக்கோலம் கொண்டு இங்கு வர காரணம் என்ன என்று கேட்டார் பரத்வாச முனிவர். முனிவர் கூறிய மொழி கேட்டு பரதன் அளவற்ற கோபம் கொண்டான். கண்கள் தீ உமிழ்ந்தன, நெஞ்சம் கொதித்தது. நியாய அநியாயங்களை உணர்ந்த முனிவர் பெருமானே, நீர் இப்படி கேட்கலாமா? இது முறையாகுமா? மூத்தவர் தபசியாகிய இளையவனாகிய என்னை அரசு புரியாமல் முனிவர் வேடத்துடனே இங்கு வருவானேன் என்று கேட்பது தகுதியில்லை என்று கோபத்துடன் கூறிய பரதன் பின்பு கோபம் சற்றே தணிந்தவனாய் மீண்டும் பரத்வாசரை நோக்கி, ராமபிரானியே ராஜ்யத்தை ஆளும்படி வேண்டிக் கொள்ள வந்தேன். ஒரு கால் அவர் ஒத்துக்கொள்ளாவிட்டால் அவருடனேயே வனத்தில் வாழ்வேன் என்று தான் வந்த காரணத்தையும் தனது நிலையையும் அவருக்கு தெல்ல தெளிவாக விளக்கினான். முனிப்பூங்கவர்கள் அனைவரும் பரதனின் தெளிந்த உள்ளத்தைக் கண்டு மனம் குளிர்ந்தார்கள். அப்படி உடம்பும் உள்ளமும் குளிர உண்டாக்கிய அன்புடன் பரதனை அழைத்துக் கொண்டு பரத்வாசர் தமது பர்ணசாலைக்கு சென்றார். அங்கு சென்ற முனிவர், இப்பரதனுடைய சேனைக்கு நான் விருந்து செய்வேன் என்று மனதில் எண்ணினார். அதற்காக உடனே சிவந்த தம் கைகளால் ஓமத்தீயில் சில ஆகுதிகளை பெய்தார். அப்படி ஓமம் செய்து முனிவர் நினைத்தவுடன் சொர்க்கலோகம் பறந்து வந்து அங்கு சேர்ந்து நின்றது. நிற்கவே அந்த சேனையில் உள்ளவர்கள் அனைவரும் மறுபிறப்பெடுத்து சொர்க்கலோகத்தை அடைந்தவர் போல முன்பு இருந்து தம்முடைய வாழ்க்கைகளை எல்லாம் மறந்து பெருங்களிப்பில் மூழ்கினார்கள். விண்ணுலக தேவ மாதர்கள் அந்த சேனையில் உள்ள ஆடவர்களை கெடுதல் இல்லாத தர்ம பயன் செழித்தவர்கள் என்று எண்ணி எதிர்கொண்டு வந்து உபசரித்து கொண்டாடினார்கள். அத்துடன் இல்லாமல் சந்திர மண்டலம் போல விளங்குகின்ற தமது மாளிகைகளுக்கு அழைத்துக் கொண்டு போனார்கள். குளிர்ந்த ஆகாய கங்கையின் நீரினால் குளிப்பாட்டினார்கள். அழகிய கற்பக மரங்கள் ஏந்தி நின்ற குற்றமில்லாத பூ போன்ற மெல்லிய பட்டாடைகளை உடுத்தினார்கள். செம்பொன் ஆபரணங்களை அணிவித்தார்கள். அன்புடன் தேவராஜனான இந்திரன் உண்ணும் இனிய அமிர்தம் போன்ற நச்சுவை உணவை உண்ணச் செய்தார்கள். அன்னத்தூவி, இலவம் பஞ்சு, செம்பஞ்சு, மயில் தூவி, வெண்பஞ்சு ஆகிய 5 பொருட்களால் செய்யப்பட்ட பஞ்சசயன மெத்தை படுக்கையிலே அந்த ஆடவர்களை படுக்க வைத்து நித்திரை செய்ய வைத்தார்கள். அந்தி பொழுது மெல்ல மெல்ல வந்து சேர்ந்தது.
அப்பொழுது அங்கே அமைந்த கற்பகச் சோலையிலிருந்து அந்தி மாலை பொழுது தன் கை கொடுத்து உதவ குருடர் தள்ளாடி மெல்ல வந்தது போல தென்றல் காற்று மெல்ல மெல்ல மனம் வீசி வந்தது. கற்பக மரங்கள் இதுவரை யானைகள் பசியுடன் இருப்பதை உணர்ந்து தேன் கலந்த உணவு திரளையும் கதிர் முற்றிய செந்நெல் போர்களையும் உண்டாக்கி கொடுக்க அவற்றை அவைகள் உண்டன. பிறகு வானகங்கை நீரை பருகின. குதிரைகள் அந்த கங்கையின் மேற்புறத்தில் நீண்டு வளர்ந்த புற்களை தின்று மகிழ்ந்தன. எல்லோரும் அப்படி இருக்க பரதன் அந்த இன்பங்களையெல்லாம் துறந்துவிட்டு காய்களையும் கிழங்குகளையும் புசித்தான். புழுதி படிந்த வெறுந்தரையில் படுத்தான். எப்படியோ அந்த நீண்ட இரவு வெண்மையான நூல்கற்றையில் ஒரே ஒரு கருப்பு நூல் மட்டும் கலந்தது போன்று துன்பத்தின் மெல்லிய இசையொளி படரக் கரைந்தது. ஸ்வர்கலோகம் மறைய சூரியனின் ஒளிக்கற்றைகள் புவி மீது படிந்தன. பரதனுடன் வந்த சேனையில் உள்ள அனைவரும் முன்பு தமக்குள்ள நிலையையும் எண்ணத்தையும் அடைந்தார்கள். உதய பொழுது ஆனதும் பரதனும் மற்றவர்களும் பரத்வாச முனிவர்களிடம் மற்ற முனிவர்களிடமும் விடைபெற்று மீண்டும் தங்கள் பயணத்தை தொடர்ந்து பாலைவனத்தை அடைந்தார்கள். அப்பொழுது யானைகள் செறிந்த மதநீர் பெருகி புழுதி பண்ணை சேராக்க அந்த பாலைவனம் குளிர்ச்சி பொருந்தியதாக மாறிற்று. மேலும் உடன் வந்த மன்னர்களின் வெண்குடை நிழல் செய்ய பாலைவனம் எங்கும் பந்தல் போட்டது போல இன்னும் குளிர்ந்தது. முன்பு ராமபிரான் காடு சென்ற போது அந்த வனம் மழைக்குறி தோன்றி இனிய வழியானது போல இப்பொழுதும் பட்டமரம் தளித்தது. அவர்கள் செல்லும் வழி இனியதாயிற்று. அதனால் அந்த சேனையை முழுவதும் நீரும் நிழலும் பெற்று குளிர்ந்த அந்த பாலைவனத்தை மருதநிலத்தைப் போல மிகச் சுலபமாக கடந்து சென்று சித்திரக்கூட பர்வதத்தை அடைந்தது. திடீரென்று எழுந்த பெரும் ஆரவாரத்தை கேட்டான் லக்ஷ்மணன். வான் மீது எழுந்த தூளி படலத்தையும் கண்டான். ஏதோ பெரும் சேனை வருகிறது என்பதை மறுகணம் சிந்தித்து உணர்ந்தான். உடனே மலைச்சிகரம் ஒன்றின் மீது ஏறி அடிவாரத்தை நோக்கினான். கண்களுக்கு புலப்பட்ட சேனையை கண்ட லட்சுமணன் தாய் வரத்தால் பெற்ற அரசை எங்கே 14 ஆண்கள் முடிந்ததும் திரும்பி வந்து ராமன் கேட்பானோ என்று சந்தேகித்தே பரதன் ராமரின் வனவாசம் முடியாதபடி செய்ய அவருடன் சண்டையிட்டு அழிக்க வருகின்றானோ என்று சந்தேகித்தான். அந்த சந்தேகம் நெஞ்சில் குமிழிட்டதும் அவன் மிகுந்த கோபம் அடைந்தான். அந்த மலைச்சிகரம் பொடும்படி வெகு வேகமாக கீழே குதித்தான் அவன். நேரே விரைந்து, அண்ணா, தங்களின் பெருமையை பரதன் சிறிதும் மதிக்கவில்லை. அதனால் தான் அயோத்தி நகரத்தில் உள்ள பெரிய சேனையை திரட்டி கொண்டு தங்கள் மீது அவன் போருக்கு வருகிறான் என்று ராமபிரானிடம் கூறினான். பின்பு லக்ஷ்மணன் இடையில் உடையவாளையும் பாதத்தில் வீரக்கழலையும் கட்டி கொண்டான். பல அம்புகளையுடைய அம்பரா துணியையும் தாங்கிய போர்க்கவசத்தை உடம்பில் பூட்டிக் கொண்டான். கட்டமைந்த வில்லை கையில் எடுத்துக்கொண்டான். அப்படி போர்க்கோலம் கொண்ட லக்ஷ்மணன் ஸ்ரீராமபிரானின் திருவடிகளை தொட்டு வணங்கி எழுந்தான்.
பரதன் சேனையுடன் வரும் திசையை நோக்கினான். அந்த வினாடி மீண்டும் அவன் நெஞ்சில் அதிக கோபம் எழுந்தது. அவன் வாயிலிருந்து வார்த்தைகள் வெடித்துச் சிதறின. அண்ணா, பரதனையும் அவனுடைய பெரும் சேனையையும் தங்களுக்கு பின் பிறந்த நான் ஒருவனை அழிக்கின்றேன் பாருங்கள். யானைகளையும் குதிரைகளையும் மனிதர்களையும் நான் ஒருவனை கொன்று குவித்து இரத்த ஆறு பலவற்றை உண்டாக்குகின்றேன். நான் ஒருவனே தனியாக நின்று அவர்களுடன் போரிடுகின்றேன். என் அம்புகள் எதிரிகளின் ஆயுதங்களையும் கைகளையும் அறுத்து தள்ளப் போவதை பாருங்கள். அவர்கள் மார்பின் கவசத்தை பிளந்து ஊடுருவிச் செல்லப் போகின்றது. அப்படி சென்ற என்னுடைய அம்புகள் இரத்தமும் படியாமல் அத்தனை இலகுவாக அப்போது தொழில் செய்வதை பாருங்கள். தேர்த்தட்டில் என்னால் கொல்லப்பட்டு இறந்து வீழ்ந்த வீரர்களின் கையில் உள்ள கேடயங்களை எடுத்து பேய்கள் தாளமிட்ட வண்ணம் கூத்தாடும்படி செய்யப் போகின்றேன். அதனையும் தாங்கள் பாருங்கள். அந்த சேனை அழிந்து வானுலகம் சேரப்போகின்றது. அதனால் அந்த வானுலகம் சுமை மிகுந்து முதுகுலுக்க மண்ணுலக பாரம் நீங்கி இளைப்பாறும். அதனை காணுங்கள். அப்போது குருதி கடல் தோன்றி 7 கடலையும் ஒன்றாக்கி பேராரவாரம் செய்வதை காணுங்கள். அண்ணா, திரிபுரத்தை எரித்தழித்த சிவபெருமான் போல் இந்த சேனையை இக்கணமே அழித்து விளக்குவேன். லக்ஷ்மணின் வீராவேச வார்த்தைகளை கேட்டார் ராமர். அவனுடைய கோபத்தை உடனே தணிக்க விரும்பினார். அவனை பார்த்து மெல்ல புன்னகைத்த வண்ணம், லக்ஷ்மணா, நீ 14 உலகங்களையுமே அழிப்பேன் என்று புறப்பட்டு விட்டால் உன்னை தடுத்து நிறுத்துவது மிக கடினம். அதை பற்றி மேலும் சொல்ல வேண்டுமா? இப்போது நீ வீணாக கோபப்பட்டு போர்க்கோலம் கொண்டு விட்டாய். இந்த தருணத்தில் அறிவுக்கு ஏற்ற சில வார்த்தைகளை உனக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். நம் குலத்தவர் எவரும் மரத்திற்கு மாறான வழியில் சென்றதில்லை. வேதத்தின் கொள்கைக்கு மாறான செயல்களை பரதன் என்றைக்குமே செய்ய மாட்டான். வேதங்களை உலகத்துக்கெல்லாம் வரையறுத்து கூறும் ஒழுக்கம் அவனுடைய ஒழுக்கங்களே. பரதன் இப்பொழுது வருவதை என்னிடத்து அன்பால் வருவதாகவும் அரசை எனக்கு கொடுக்க வருவதாகவும் நீ நினைப்பதே அழகு. அதை விட்டு போர் செய்ய வருவதாக நீ நினைப்பது அறிவுக்கு சிறிதும் ஏற்றதில்லை. அப்படிப்பட்ட செயலை வாயினால் சொல்வதும் சரியில்லை. தர்மத்தின் வடிவானவன் அவன், நற்குணத்தோரின் அச்சாணி அவன். அதனால் இப்படியெல்லாம் அவனை பற்றி தாழ்வாக நினைக்காதே. அவன் இப்பொழுது இங்கு வருவது என்னை பார்ப்பதற்காகவே அன்றி என்னோடு போர் செய்ய அல்ல. இதனை நீ இன்னும் சற்று நேரத்தில் கண்கூடாக பார்ப்பாய் என்று அவனுக்கு சமாதானம் கூறினார். அதே சமயம் தன்னுடன் வந்த பெரும் சேனையை சற்று தூரத்திலேயே நிறுத்திவிட்டு பரதன் தம்பியுடன் ராமபிரானின் முன்னே வந்து நின்றான். தம்முன் உச்சி மேல் கை கூப்பியபடி அழுத கண்ணும் தளர்ந்து புழுதி படிந்த உடம்பும் துன்பத்தின் உருவமாக கொண்டு வந்து நின்ற பரதனை உச்சி முதல் உள்ளங்கால் வரை நன்றாக ஏறிட்டு பார்த்தார் ராமர்.
பின்பு லக்ஷ்மணனை பார்த்து கேலி புன்னகை மிளிர, தம்பி, பரதனுடைய போர்க்கோலத்தை நன்றாகப் பார் என்று சொல்லி காட்டினார். அதை கேட்ட லக்ஷ்மணன் மிகுந்த துன்பம் கொண்டான். பரதனை மீண்டும் பார்த்தான். அந்த கணத்தில் சற்று முன்பு பரதனை பழித்த சொல்லும் சினமும் நீங்க, அறிவு அழிய, வில் நழுவ, கண்ணீர் வழிய இளைய பெருமாள் நின்றான். வீராவேசத்தால் முன்பு உண்டான முகப்பொலிவும் பூரணமாக அவனை விட்டு நீங்கிற்று. ராமரின் அருகில் வந்து நின்ற பரதன் இறந்து போன தனது தந்தையை எதிரில் கண்டது போல மகிழ்ந்து அவரை பார்த்து, அண்ணா, தங்களை நான் தாயின் வரத்தால் காட்டுக்கு துரத்தி ராஜ்யத்தை பெற்றதால் அறத்தை நினைக்காதவனானேன். மக்கள் வாழ் அருள் புரிந்தவதையும் விட்டுவிட்டேன். மூத்தவன் அரசு புரிதல் என்ற நீதியையும் கெடுத்தவன் ஆவேன் என்று தனக்குத்தானே பழித்து கூறிக்கொண்டு மெய்யறந்து அவரின் தாமரை திருவடிகளில் விழுந்து வணங்கினான். உயிருள்ளதோ என்று சந்தேகிக்கும்படி மெலிந்து நின்ற பரதனுடைய வடிவத்தை மீண்டும் உற்று கவனித்தார் ராமபிரான். அவருடைய கண்கள் புனலை சொரிந்தன. அப்படி அவர் கண்களில் இருந்து வழிந்த புனித நீர் அவருடைய திருவடிகளில் தலைப்பட வணங்கிய பரதனின் சடைமுடியில் விழுந்து நிரம்பி பெருகி தரையில் ஒழுகி படிந்தது. பெரும் பாசத்தின் எல்லை முடிவில் ராமர் தம் இரு கைகளாலும் பரதனை தூக்கி தழுவிக்கொண்டார். பாசத்தின் தழுவல் பிரிய அவர் பரதனுடைய கோலத்தை மீண்டும் மீண்டும் உற்று நோக்கி பலவித சந்தேகங்களை தன் மனதில் கொண்டார். அவைகளை தம் நெஞ்சில் போராட, தம்பி பரதா, வா, ஏன் இத்தனை துன்பத்துடன் இருக்கின்றாய்? தந்தை நலத்துடன் இருக்கின்றாரா என்று கேட்டார். அண்ணா, தங்களின் பிரிவென்ற நோயினாலும் என் தாய் கைகேயி என்ற யமனாலும் இந்த உலகில் சத்தியத்தை நிலைநிறுத்திவிட்டு அவர் மேலுலகம் சென்று விட்டார் என்றான் பரதன். நா தழுத்தழுக்க. புண்ணில் சுடுவேல் நுழைந்தது போல தந்தை இறந்த செய்தியை கேட்டதும் ராமர் மிகுந்த வருத்தம் அடைந்தார். அவருடைய அந்த வருத்தம் அதிகமாக கண்ணும் மனமும் சுழல்கிற காற்றாடி போல் சுழல மயங்கி தரையில் விழுந்தார். மறுகணம் இடியினால் வருந்துகிற பாம்பு போல சிந்திக்கும் அறிவையும் இழந்தார். சிறிது நேரம் கழித்து அவருடைய நினைவு திரும்பியது. அவர் பெருமீச்சு விட்டுக்கொண்டு மனம் கலங்கி பல வகையாக புலம்பத் தொடங்கினார். நந்தா விளக்கே, தலைவா, புவியோர்க்கும் தந்தையே, தனியறத்தின் தாயே, தயா நிலையே, எந்தையே, பகையரசர்க்கு சிங்கம் போன்றவரே, நீர் மடிந்து போனீரோ? ஐயோ, உம்மை போல் உண்மையை உரகாகுவார் வேறு யார் உளரோ? வேலாயுதம் உடையவரே, கலைக்கோட்டு முனிவரின் அருளை பெற்றவரே, அந்த அருளால் யாகம் புரிந்து என்னை பெற்றவரே, என்னால் நீர் அடைந்த பயன் உமது இனிய உயிர் நீங்கி போனதுதானோ? பொன்னிற பூமாலை அணிந்தவரே, உமது அரசாட்சியை நான் சுமக்க நீர் அப்புவிபாரம் நீங்கி இளைப்பாறிய வீரம் இதுதானோ? தவமிருந்து பெற்றீரே என்னை, உம்மை கொன்ற பின்பு இந்த உலகத்தை ஆள்வதற்கோ? அரசுரன் சம்பரனை கொன்று தேவேந்திரத்துக்கு விண்ணுலகை அளித்த சக்கரவர்த்தியே, எனக்கு அரசை ஈந்து இந்திரியங்களை அடக்கி தவம் செய்ய போகின்றேன் என்றீரே, நீர் தவம் செய்த விதம் இதுதானோ?
உமது அரசாட்சியை எல்லோரும் வேண்டி நிற்க நான் அதை பெற நினைத்தேனே, என்னால் இன்று மாண்டீரே. உலகத்துக்கெல்லாம் துன்பம் தந்து நான் அற்பனானேனே. உயிர் நீங்காமல் இந்த உடம்பை கொண்டு ஆட்சி செய்து வருவேனோ? அப்படி நான் வந்தால் இனி யார் முகத்தில் விழிக்கவோ? கோசல நாடு விட்டு நான் காடு வந்தேன். என் பிரிவு துயரை தாங்காத நீரோ வானகம் சென்றீர். ஆனால் நானோ இந்த உலக வாழ்க்கையை விரும்பியே இன்னமும் பிழைத்திருக்கின்றேன். இது என்ன கொடுமை! பூர்ணச்சந்திரனுக்கும் குளிர்ச்சி தரும் வெண்கொற்றா குடையுடையீர். உமது ஈகை குணத்தையும் மானத்தையும் தேவர்களால் அழிக்க முடியாத வலிமையையும் நீதி தவறாத அரசாட்சி முறையையும் தவறாத சத்தியத்தையும் மற்றும் எல்லா நற்குணங்களையும் கூடவே எடுத்துக்கொண்டு இவ்வுலகத்திலிருந்து சென்றீரோ என்று பெருங்குரலில் புலம்பி துன்பத்தில் மூழ்கினார் ஸ்ரீராமபிரான். அப்படி தரையில் அழுது புரண்ட ராமரை அவருடைய தம்பியர் மூவரும் அப்போது அங்கு வந்து சேர்ந்த அரசியர்களும் அருகில் போய் எடுத்து ஆதரவாக அணைத்தார். அதே சமயம் அங்கு வந்த வசிஷ்ட முனிவர் ராமரின் நிலை கண்டு அவருக்கு ஆறுதல் கூற எண்ணினார். ராமபிரானே, இல்லற ஒழுக்கத்தை துறந்து செல்லுதலும் இல்லறத்தில் இருந்த காலத்தில் நல்ல தர்ம வழியில் செல்லுதலும் ஆகிய இரண்டை விட்டால் உலகத்து உயிர்களுக்கு வேறு ஒரு துணையும் இல்லை. அவ்வுயிர்களுக்கு இருப்பும் பிறப்பும் ஏற்படுவது இயல்பே. வேதங்களின் எல்லையை அளவிட்டு அறிந்த நீர் இதனை மறந்தீரோ? உயிர்களுக்கு ஏற்படும் நிலையில்லாத பிறப்புகள் அளவில்லாத கோடிக்கணக்கானவை. அவை இன்பத்தாலும் துன்பத்தாலும் தழுவப் பெற்றவை. இதனை கூறும் பல நூல்கள் அறிந்திருக்கின்றீர். அறிந்த பின்பும் பிறந்த உயிரை காலன் இரக்கமின்றி கொண்டு செல்வான் என்பதை தெளிந்து தேரவில்லையா? இவற்றையெல்லாம் உணர்ந்துள்ள நீர் தசரதர் இறந்ததற்கு வருத்தம் தெரிவித்தல் சரியில்லை. தாய் பெறுவதற்கு முன்பே சில உயிர்கள் இறந்து விடுவதை உலகத்தில் பார்க்கின்றீர் அல்லவா? அப்படி இருக்க குற்றமில்லாத கல்வியால் உலகம் முழுவதையும் 60,000 ஆண்டுகள் அரசாண்ட சக்கரவர்த்தி இறந்ததற்கு மனம் வருந்துதல் சரியோ? திரிமூர்த்திகளே ஆனாலும் காலம் என்கிற ஒரு வலையில் இருந்து தப்ப முடியுமோ? பஞ்சபூதங்களும் கூட அழிந்து விடக்கூடியவை. அதை உணர்ந்தும் ஒரு சாதாரணமான உயிருக்காக மனதில் நீர் வருந்துதல் சரியோ? அண்ணலே, நல்விலையாகிய நறு நெய்யிலே காலம் என்ற திரியிட்டு ஊழ் என்ற நெருப்பினால் கருத்தோடு ஏற்றப்பட்ட விளக்கு, அதாவது உயிர் வாழ்க்கையாகிய தீபம், நெய்யும் திரியும் ஆகிய காரணங்கள் இரண்டும் ஒழிந்தால் அவிந்து போய்விடும். இதில் உமக்கு சந்தேகம் ஏனோ? இம்மையிலும் துன்பத்திலேயே அழுந்து கிடந்து மறுமையில் நரகத்தில் அழுந்தி மறுபிறப்பில் கொடிய வினைப்பயன்களை அனுபவிப்பதற்கிடமான பல வகைப்பட்ட பிறப்பு வகைகள் இந்த கணக்கில் அடங்க எண்ணுதல் கூடுமோ? தசரதர் உமக்கு தந்தை என்பதனாலேயே விஷ்ணுலோகம் சென்று விளக்கமடைந்தார். இது ஒன்றே போதுமே. இதைவிட நீர் தந்தைக்கு செய்யத்தக்க உதவி வேறு உண்டோ?
நீர் மேலோர் நூல்களில் கூறிய முறையை ஒட்டி செய்ய வேண்டிய முறைகளை செய்து தந்தைக்கு நீர் கடனை செலுத்துவீராக என்று கூறினார் வசிஷ்டர். ஆனால் ராமபிரானோ இதனை கேட்டும் தம்முடைய துன்பத்தை மறக்காமல் பேசாமல் இருந்தார். நீர்க்குமிழி போன்ற நிலையில்லாதது இந்த உடம்பு. இதை பற்றி நீர் சிந்தித்து வருந்திக் கொண்டிருப்பது பேதமை. கண்ணீர் சிந்துவதால் பயன் ஒன்றுமில்லை. அதனை விட்டு உமது கைகளால் தந்தைக்கு பாவத்தை போக்கி சுத்தம் செய்யக்கூடிய தர்ப்பண நீரை சொரிவீர் என்றார் வசிஷ்டமா முனிவர். தொடரும். வசியின் வாசிப்புகள் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, ஷேர் செய்யவும். தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்டில் பதிவிடவும். அதுவே எனக்கு உற்சாகமூட்டும். நன்றி.